முருகரோட வாகனம்னு சொன்னாலே மயில் தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஆனால் நமக்கு தெரிஞ்சது ஒரு மயில் தான். ஆனால் முருகப்பெருமானுக்கு மூன்று மயில்கள் வாகனமாகும். அது மட்டும் இல்லைங்க, மயில் மட்டுமே முருகரோட வாகனம் இல்லை. முருகருக்கு இன்னும் ரெண்டு வாகனங்கள் இருக்குன்னு நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பதிவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். முருகப்பெருமான் தேவர்களுக்கெல்லாம் அருள் செய்த தலைவனாக இருக்கிறதுனாலையும் ராஜகம்பீரம் கொண்டவர்ன்றதுனாலையும் அவருக்கு யானை வாகனம் வழங்கப்பட்டது. மற்றொன்று ஆட்டுக்கிடா. ஆட்டுக்கிடாவை அவர் தன்னோட வாகனமாக ஆக்கிட்டதோட பின்னணி வீரம் நிறைந்தது. நாரதர் நடத்தின வேள்வியில மந்திரங்களை கொஞ்சம் தவறா உச்சரிச்சதுனால வேள்வியிலிருந்து அடங்காம அச்சுறுத்துற ஆட்டுக்கிடா ஒன்று வெளிப்பட்டது. அதை பார்த்து பயந்த தேவர்கள் முருகனிடம் முறையிட்டாங்க. முருகப்பெருமான் அந்த ஆட்டை அடக்க செய்து தன்னோட வாகனமா மாத்திக்கிட்டாரு. சூரபத்மனை வீழ்த்தி மயிலாகவும் சேவல் கொடியாகவும் மாத்தினார்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மூன்று வாகனங்கள் மனிதர்களோட மனதுல உள்ள மூன்று தீய எண்ணங்களை குறிக்குது. யானை கன்மத்தையும், ஆட்டுக்கிடாய் மாயையும், மயில் ஆணவத்தையும் குறிக்கும். இந்த மூன்று தீய குணங்களையும் அடக்கி வாகனமாக்கி முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள்பாலிக்கிறார். சரி, இந்த மூன்று வாகனங்கள் என்னன்னு பார்த்துட்டோம். ஆனால் மூன்று மயில்கள் என்னென்னன்றதை இப்போ பார்த்துடலாம். murugar ஞான பழத்தை பெறறதுக்காக இந்த உலகத்தையே சுற்றி வந்த மயில் மந்திர மயில். சூரபத்மனோட போர் புரியும் போது அந்த அசுரன் சக்கரவாக பறவையா வந்து முருகரை தாக்க முற்பட்டாரு. அப்போ தேவராஜாவான இந்திரனே முருகருக்கு மயில் வாகனமா மாறி சூரனின் பறவை ரூபத்தை எதிர்த்து போரிட உதவினதுனால அது தேவமயில். சூரபத்மன் கடல் நடுவே மாமரமா மாறி நின்றபோது வெற்றிவேல் கொண்டு அதை பிளந்து மயிலாகவும் சேவல் கொடியாகவும் மாற்றியதால அந்த மயில் அசுர மயில்னு மாறுச்சு. பக்தர்களாகிய நம்மளால கோயில்ல முருகருக்கு பின்னாடி இருக்கிறது எந்த மயில்னு புரிஞ்சுக்க முடியும். கோவில்ல முருகரோட இடது கைப்புறமா மயிலோட முகம் இருந்தா அது இந்திர மயில். அதுவே அவரோட வலது கைப்புறமா இருந்தா அது அசுர மயில். முருகப்பெருமானோட மயில் மாதிரி தான் நம்மளோட மனசும். முருகரை சேர்வதற்கு முன்னாடி நமக்கு சூரனை போல ஆற்றல் இருந்தாலும் அதை முறையாக கையாள தெரியாமல் இருக்கும். முருகனை சரணடைந்து பக்தி திளைத்த பின் மனம் அமைதி பெறும், ஆற்றலும் பெருகும், அதை கையாளுற பக்குவமும் வரும். இதனால தான் முருகப்பெருமானை வேண்டினவங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிட்டும்னு சொல்றாங்க.